அங்கேயோட வரப்போறான்.
மெதுவா உன் ஆக்ரோஷம் நிப்பாட்டு.
இத்தனை வேகத்தை போட்டிருப்பான்னு யாரா
ஏய், வேகத்தோட தூக்கி போட்டுறாரு ஹீரோ. போட்டாரு. அடிங்க உக்கா மொக்க.
மொதே வந்துருக்கலாம்.
பறந்துட்டு வந்துச்சு. ஆம்புலன்ஸ் நான் ஃபோன் அடிக்கலான் இருந்தேன், கவலைப்படாதீங்க. எமர்ஜென்சி ஹெல்ப் ரெடியாக வச்சிருந்தேன்.
அங்கே ரெண்டு கேங் விளையாடுது. ஏய், ரெண்டு கேங், இங்கே ஒரு கேங், அங்கே ஒரு கேங்.
போங்கடா தம்பிகளா.
கேமரா வேற மாப்பிள, கேமரா.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
சித்தப்பா.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
இவ்வளோ நேரம் முக்கியமான வேலை இருந்துச்சு.
முக்கியமான வேலை என்ன வேலை?
டீ குடிச்சிட்டு வர கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
வரக்கா, உங்களுக்கு தெரியும்ல, நேத்தே சொல்லியாச்சு.
மன்னிச்சுக்கோங்க சித்தப்பா, அடுத்த வாட்டி கரெக்டாக வந்துடும்.
இப்படிதான் போன வருஷம்.
போன வாட்டி கரெக்டாக வந்துட்டோமே.
நான் 10 மணிக்கு வரும்போது என்ன?
முருகப்பெருமாளே, எங்க பாரு, இந்த மாதிரி நம்மளுக்கு ஊர்ல போய்கிட்டு இருக்கே.
அவங்க வரணும்மா. இந்த டைம் என்ன டைமு கொஞ்சம் அடுத்தடுத்து ஏதாச்சும் பார்ப்போமே அப்படின்னு. உங்களுக்கு என்னென்ன செய்யணும் தெரியும். போன வருஷமே என்ன நடந்தது தெரியும். வீடியோ எடிட் பண்ணது யாரு? எடிட் பண்ணி எடிட் பண்ணி தம்பி. போய் அடுத்த வருஷம் வச்சா இப்படிலாம் நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடிதான் விழுகும். ஆமாம், அடுத்த வருஷம் வந்து பெரிய ஆளு தான் வந்துட்டு வெங்காயம் உரிச்சாங்க. எப்போ?
என்கிட்ட சொல்லும்போது 10 நிமிஷம் வந்துடுவாங்க.
சார்ஜ் பக்கத்தில் இருக்குது, 10 நிமிஷத்துல வர சொன்னா. ஆனால் கரெக்டாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கீங்க.
சொல்லிட்டு கல்யாணத்தை போட்டுருக்கோம்.
இல்ல மாப்பிள, வர்றவன் தானே அவன் மாப்பிள தான் வந்து
ஸ்லோ மோஷன்ல வந்திருக்காங்க.
எடிட் பண்ணி வரது நேரம் ஆயிடுச்சா?
உங்க தம்பி தான் கொஞ்சம் லேட்டாக.
தம்பி போதும், பின்னாடி எடுங்க. இங்கே எடுத்து என்ன பண்ண போறீங்க?
உங்களை தான் ஃபோக்கஸ் பண்றான்.
என்ன போக்கஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
கண்டென்ட் அதிகமாக
அந்த அந்த மாமா போய் எடு போ.
பொருளாளரா பாரு, அவரு காலும் கையும் கரெக்டா வரமாட்டேங்கி. ஆனா மாமா எவ்வளவு வேலை பார்த்துருக்காரு. ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ண மாமா தான்.
அவர் கிடையாது.
ஆமா, இளைய தரா இந்த ஒரு இடத்த மாப்பிள்ள, இடத்த ஒதுக்குனதுல இருந்து ஃபுல்லா அவர் வேலை பார்த்துருக்காரு. நம்ம நாயந்திர மாப்பிள்ள நான் இதை பதிவு பண்ணித்தான் ஆவேன். நாகேந்திர மாப்பிள்ள இந்த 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 வருஷம் எல்லை பொங்கலுக்கு இடத்த ஒதுக்குனதுல இருந்து இப்போ வரைக்கும் மாப்பிள்ளையோட பங்களிப்பு இருக்குது. காலையில வந்துட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு அவன் மாப்பிள்ளை வேலை செய்யலாட்டும் நான் அவங்க கிட்ட சொல்லுவேன். இப்போ வேலை செஞ்சிருக்கேன், அதே சொல்றேன்.
கை தட்டுறான்.
கையெழுத்து தட்டணும்.
ஒரு எங்க இதுதான்
அது நான் சொன்னாலே போதும்.
அதே மாதிரி நான் அடுத்த வருஷம் அவன்
அவன்கிட்ட நான் 7 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
3 வருஷமா தான்
7 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறேன். மற்றது தண்ணி செடிக்கு தண்ணி ஊத்துல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அது வந்து அது வேற டிபார்ட்மெண்ட் தான். அது பொது வேலை தானே. அது பொது வேலை தானே.
எங்க பக்கம்?
என் வீட்டு வேலைக்கு சொல்றது பொது வேலைக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு 15 கிரிக்கெட்ல
நீ எப்படி வேணாலும் இருக்குப்பா, நான் சொல்றதை சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். ஆமா, நான் தப்பா எதுவும் சொல்ல மாட்டேன். ஏய் இப்படி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி தப்பா சொல்ல மாட்டேன். உன்னை பத்தி நான் சொல்லிட்டேன் மாப்பிள்ள, திரும்ப வந்துட்டு இல்ல அது இப்ப சரி, கொஞ்சம்
திருந்துட்டேன்.
இன்னைக்கு சரிதான். அது கூட 4 மணிக்கு ஃபோன் பண்ணும்போது நீ எடுக்கல. 4:30 மணிக்கு
தூங்கும்போது எப்படி எடுக்க முடியும்?
வணக்கம் அரசே. மன்னா, என்ன
தூங்கி விட்டேனாம்? அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும்.
வந்திருந்தா இன்னும்
முடிச்சிருக்கும் போது
ஃபோன் பண்ணா எடுத்து பேசணும்ல. நாங்கெல்லாம் தூங்கும்போது எடுத்து பேசணும்ல.
சார்ஜ் போட்டு கீழே சார்ஜ் போட்டு மேலே தூங்கணும்.
சொல்ல முடியாது. இல்லை, ஆனா அத்தையை நான் நம்புறேன். எடுத்தோடனே அத்தை சொல்லிட்டாங்க, தம்பி தூங்குறான்ப்பா.
மேலே தூங்கிட்டு கீழே சார்ஜ்.
உங்க தம்பி தான் சொல்லிட்டு
அதை வந்து எடுத்துருவான். உண்மையில எடுத்துருவான், தம்பி எடுத்துருவான். எடுத்து சொல்லுவான். என்ன நான் நான் வரதான் வந்துடுவேன்.
அங்க இருக்கேன் இங்க இருக்கேம்மா.
இப்போ கூட தம்பிகிட்ட விளக்கமாறு எடுத்து வர சொல்லிட்டேன். அடுத்த 5 நிமிஷத்துல வந்துருச்சு. வீட்டுல இருந்து வந்துட்டேன், கொண்டு வந்துட்டேன். 5 நிமிஷத்துல வந்துட்டான். சொன்ன உடனே கொண்டு வந்துட்டான். வீட்டுல இருந்து எடுத்து வந்திருக்கான்.
விளக்குமாறு இருக்கணும் நம்ம அதுக்கு நம்ம அப்பயே சொன்னோம், விளக்குமாறு தேட நம்ம வீட்டுல.
அது வீட்டுல இருக்கு.
Thank you your honour, thank you.
மாப்பிள்ள சரணம் வந்து ஆளை காணோம்.
ட்ரைனிங் எடுக்க போயிருக்கேன்.
அதான் அவன் ஏதாச்சும்
அவங்க ஐயா கால் மாட்டிலே உட்காந்துருக்கான்.
இல்ல அவன் ஏதாச்சும் நம்ம அவனை ஏதாச்சும் சொல்லிட்டாங்க உட்காந்துட்டான் போல.
ஓ, இந்த குரூப்பை போக வேண்டாம்னு சொல்லி சொன்னது. இல்ல இல்ல இல்ல, இந்த குரூப்பை போக வேண்டாம்னு சொல்லி சொன்னது நீதானா தம்பி? மாப்பிள்ள நீ வரும்போது அவனும் உட்காந்துருந்தான்.
ரெடி.
கடைசியில போவோம்னு சொல்லிட்டு அவன் சொல்லிப்பான்னு நினைக்கிறேன்.
மாப்பிள்ள, இப்ப என்ன ஒரு காமெடி தெரியுமா? ஏரியா பக்கம் செல்வா கொடுக்கு யார் வேட்டு போட்டாலும், யார் வேட்டு போட்டாலும், யார் வேட்டு சரமா
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எல்லாரும் யாரும் சரண் மாமா அவன் ஆளும் இருக்க மாட்டான்.
கிடந்தா எட்டு வர ஒண்ணு.
சுபா, கிறிஸ்து, யாரும் சரண் இருக்க மாட்டாங்க. கேட்டா சரண் மாமா.
உட்காந்துருக்கேன். இப்படியே நீங்க சொல்லி விட்டு சொல்லி விட்டு வீட்டுல வந்து திட்டுவாங்க. பாருங்க.
பக்கால் போச்சு, பிடிச்சி விட்றாங்க கண்ணுக்கு.
துணை போனா
ஃபர்ஸ்டே உதாரணம் நான் சொல்லிட்டேன். முதல்வன் படத்துல வந்துட்டு அர்ஜுன் ஒரு டைலாக் சொல்லுவாங்க.
அங்க வச்சு அமைச்சர் கேட்க மாட்டாங்க. கேட்க மாட்டாங்க.
அங்க வச்சு நீங்க கேட்க மாட்டாங்க. அதுதான் தம்பி.
வயரெட்டு வந்து நீங்க இப்படி கேட்பாங்க.
நான்
இப்போ எல்லா சாமியும் அடுத்த வருஷம் பிடிங்க ஊனம் செட்டு போடணும், ஈபி வாங்கிடுவோம்.
படத்துல வர டைலாக் சொல்லிட்டேன். ஒரு அரை நாள் பொங்கல் வைக்கிறதுக்கு ஈபி கனெக்ஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டான்.
செட்டு போடு, எல்லாம் ரூம் கட்டிடுவோம்.
ஓ, இப்ப கடைசியில் அவனுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கிற மாதிரி
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இல்ல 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 இல்ல, ரைட், ஓகே. உன்னுடைய பாயிண்ட்டுக்கு வந்து அடுத்த வருஷம் ஜெனரேட்டருக்கு ஏத்துக்கிறியா?
எடுத்துறேன்.
நீங்க அதுக்கு செலவுக்கு ஏத்துக்கிறியா? அவ்வளவுதான்.
என்கிட்ட காடு ஒரு 2 ஏக்கர் எங்க மாமாட்ட வாங்கி தரேன். விடுங்க, எதுக்கு அந்த என் ஜனோட போய் வாங்கி தரேன்.
எந்த மாமாட்ட?
எதுக்கு? அவன் தான் காடு இருக்கு.
சரி, அரேஞ்ச் பண்ணி.
அவன் முதல்ல உடச்சிட்டு தானே மறுவேளை.
சொன்னா செஞ்சிருவான். காடு அவனுக்கு.
காடு இருந்தா முதல்ல உடச்சு.
உனக்காக தான் இவ்வளவு போராடிட்டு இருக்கோம், வளையதுக்குன்னு சொல்லி கேட்போம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
எனக்கு மழை பண்ற ஜெனரேட்டர் சரியா? ஆமா, அது ஒண்ணு மட்டும் நீ பண்ணிக்கோ சரியா? நல்லதா போயிடும். வேற எதுவும் நீங்க கொடுக்க வேண்டாம் தம்பி. அரேஞ்ச் பண்ணுங்க. ஒரு ஜெனரேட்டர் அரேஞ்ச் பண்ணுங்க.
டார்ச் லைட் எடுத்து வந்துருவோம்ல. இப்போ ரெண்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். லைட்டை போட்டு வச்சிருக்கீங்க.
டார்ச் லைட் இல்ல. என்ன இந்த இப்ப தம்பி வந்து டீசல் கொடுத்துக்கிறேன். மாப்பிள்ள யூடியூப்ல போடுறவங்க யாரு பேர்ல போடுறாங்க?
நீ நடத்தலாம்.
அவருக்கு தூக்கி போட்டோம்ல ஒரு
ஓ, அப்படியாண்ணே?
ஆமா.
யாரு பேரு ஹீரோ?
ஒவ்வொருத்தவங்க ஒரு ஹீரோ, ஒவ்வொருத்தவங்க
ராஜஸ்தான்ல
விஸ்வா.
கொட்டடிக்கும் போது கொடுக்காம இருந்தா கரெக்டாக அடிச்சிட்டாங்க.
Flashback.
சோத்தையும் கொண்டா போக சொல்லல. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போன வருஷம் இதுக்கு முன்னு 3 வருஷம் வந்துட்டு நீங்கள் இப்படி தான் பண்ணீங்க, இந்த வருஷம் இப்படி வித்தியாசம் பண்ணீங்களே, அடுத்த வருஷம் எனக்கு கோழிக்கறியும் சேர்த்து பண்ணுங்க அப்படிம்பாங்க.
வாங்கி கொடுத்தா பண்ண வேண்டியது கேட்குறாங்க.
அது இப்போ சரி இருக்காது இல்லையா? திரும்ப அதுக்கடுத்து இன்னொரு ஃபிஷ் பிரியாணி கேட்கும்.
வைக்கிற ஆளு சரி.
அதுக்கு நம்ம ஒரே இதை பண்ணிட்டு போயிட வேண்டியதுதானே. ஏன் தம்பி?
இல்லை மாப்பிள்ள, ஆடை கழுத்து இறக்கலாம், ரத்தம் வரும். கோழி கழுத்து ரத்தம் வரும். ஃபிஷ் வந்து பெருசாக.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா?
ஒன்று கோழி போட்டால்
ஏற்றுக்கிறோம். ஏற்கனவே இப்பயே
நம்மளும் கேட்டுக்கிற மாட்டாங்க அவங்க.
இப்பயே ஒரு பேச்சு வருது, ஆம்பளை போயிட்டு கறி சாப்பிட்டு வராங்கன்னு. நம்ம கோழியும் கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அப்படி தான் பேச்சு வரும். இவ திங்கிறதுக்கு தான் போகிறாங்க அப்படின்னு.
கோழி போய் அடிச்சா ஆடு தான்.
நம்ம மழை வேண்டி தான் செய்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு முடிச்சிருக்கோங்க. இவங்க திங்கிறதுக்காகவே வந்துட்டு இது பண்ணுறாங்க.
ஒரு ஆள் ஆம்லேட், ஒரு ஆள் கலக்கி கேட்போம். இதுக்கெல்லாம் எங்கே வருது?
இது வருது அது.
அதெல்லாம் கேட்டாங்க.
சரி, பேசாமல் பரோட்டா போடுறோம்னு சொல்லுவாங்க பிறகு.
அது கூட யாரோ சொன்னாங்களே கொஞ்ச நேரத்துக்கு.
அப்போ கேட்டு போனேன், சரக்குல ஊற்றி கொடுப்பாங்களா? அதுக்கு கறி மட்டும் போடுவாங்க.
ஒருத்தன் இந்த சரக்கு சரக்குன்னு இருக்கியே.
கேட்டுக்கலாம்ல, அது ஒரு
அப்ப அதுக்கே தேவேந்திர பொங்கலுக்கே கேட்டான் அன்னைக்கு உண்டான சரக்கு.
ஐயோ.
ஏன் தம்பி சாமி கும்பிட
நான் கேட்கவே இல்லை, அவராக கேட்டது.
அப்படிலாம் நினைப்பே கூடாது.
என்ன நான் யூடியூப்ல
அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸிங்க, அதை ஃபாலோ பண்றது தான் கஷ்டம்.
பார்த்துருக்கனே கொடுத்து அதான் கேட்குறேன்.
யூடியூப்ல பார்க்கறது விட்டுரு. இங்கே நம்ம மனசு வந்துட்டு மழைக்காக தான் வந்திருக்கிறோம். அதை நினச்சிட்டு சாமி கும்பிடுறோம். வேற எதுவும் நம்ம நினைக்கக்கூடாது. சாப்பாடு வந்துட்டு சாமிக்கு படைச்சு சாப்பிட்றோம். இல்லை வேற தண்ணி.
அண்ணே, அதுவும் படைப்பாங்கண்ணே சாமிக்கு.
அது கருப்பு சாமி பைரவருக்கு தான் படைப்பாங்க.
இவன் வைரவர் சாமி திடீர்னு நீ வாடி.
இதுவும் சாமி தானே.
எது சாமி? இது எல்லை சாமி.
அது வந்து பாடி கார்டு முனீஸ்வரர். அது நீ சொல்ற.
என்ன முனீஸ்வரர்?
பாடி கார்டு.
இல்லை மாப்பிள்ள, வைரவர் சாமி மாதிரி படைச்சா பண்ணி வாடி சாமி வந்து போனங்க வந்து பிறகு.
அது அப்படின்னு பார்த்தா வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். எத்தனை வருஷம் சாமி வந்திருக்குது? அவங்க அவங்க படைப்பாங்கல்ல.
அண்ணே வரும், நைட் வரும், உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அவங்களுக்கு கூப்பிட்டா காமிச்சு.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
சாமி வெற்றிகரமாக முடிஞ்சு வச்சு அடுத்த வேலைக்கு போவோம் நம்ம. அவங்க அடுத்து அங்கே பந்தி பரிமாற கூப்பிட்றாங்க. நம்ம இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துருந்தோம் திட்டுறாங்க. நம்ம போய் பந்தி பரிமாறிட்டு அடுத்து
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஆமாம், கொஞ்சம் சரணம் இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
கொஞ்சம் கறி வச்சு விடப்பா. பாவம் ஆர்கனைசேஷன் அவர் தான், அவருக்கு என்ன வெறுஞ்சோரை போட்டுக்கிட்டு இருக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆர்கனைசேஷன் வேற.
ஆர்கனைசேஷன் ஒருங்கிணைப்பாளர்.
ஆர்கனைசர் அது.
சிறப்பாக முடிஞ்சிச்சு. வெள்ளை பொங்கல் வந்து வச்சாச்சு. எல்லாரும் கறி சோறு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த மிச்சம் இருந்த எல்லாத்தையும் குழியை தோண்டி பாய்ச்சாச்சு. கிளம்புவோம். நாளையிலேருந்து நல்லா மழை பெய்யும்னு நினைக்கிறோம். நல்லா பெய்யணும், அதுக்காக தான் இந்த வேண்டுதல். பார்ப்போம். இனி அடுத்த வருடம் இதே மாதிரி எல்லை பொங்கல் வைப்பாங்க. அப்போ வந்து நம்ம பார்த்துக்கலாம். பாய் பாய்.
சொல்லியிருந்த இது வீடியோ அடுத்த வருஷம் தான்.
ஆமாம், இது எங்கள் எடிட்டர் எப்போ போடுவாருன்னு தெரியாது. தாமதத்துக்கு மன்னிக்கவும். அது நாளைக்கும் வரலாம், ஒரு வருடம் கழித்தும் வரலாம். எங்கள் கையில் இல்லை, அவர் கையில் தான் இருக்குது. எடிட்டர் வேணும்னா நான் இன்டர்வியூ.
யார் அவன்?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவன் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் இல்லை. He's such a playboy.